ஒரு கிராமத்துல ஒரு அம்மாவும் குழந்தையும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு கீரி வந்து, என்ன உங்க வீட்டுல சேர்த்துக்கோங்க, நான் உங்களுக்கு உதவியா இருப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு. முதல்ல இந்த அம்மாக்கு அந்த கீரி மேல நம்பிக்கையே வரல. ஆனா என்ன நினைச்சாங்களோ என்னவோ, கீரியை நம்பி சரி ஓகே அப்படின்னு உள்ள சேர்த்துக்கிட்டாங்க. கீரியும் நாளாக நாளாக ஒரு குடும்ப உறுப்பினர் மாதிரியே பழக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அம்மா குழந்தைய பாத்துக்க சொல்லி கீரி கிட்ட கொடுத்துட்டு வேலை செய்ய வெளியில போயிடுறாங்க. தினமும் இதே மாதிரி நடக்குது. திடீர்னு ஒரு நாள் வந்து பார்க்கும்போது கீரி வெளியில வந்து நிக்குது. கீரியோட வாயெல்லாம் ரத்தம். இந்த அம்மா பதறி போயிடுறாங்க. இந்த அம்மா நினைச்சிட்டாங்க, ஒருவேளை தான் குழந்தைய தான் இந்த கீரி ஏதோ பண்ணிடுச்சுன்னு நினைச்சு ரொம்ப ஆத்திரப்பட்டு கீரிய போட்டு தாக்கி கீரிய கொன்னுட்டாங்க. தான் குழந்தைக்கு என்னாச்சு அப்படிங்கிற பதட்டத்துல உள்ள போய் பார்த்த அம்மாக்கு பயங்கர அதிர்ச்சி. குழந்தை எப்பவும் போல அழகா விளையாண்டுட்டு இருக்கு. குழந்தை பக்கத்துல ஒரு பாம்பு இறந்து கிடந்தது. அப்பதான் அம்மாக்கு உண்மையே புரியுது, கீரி கொன்னது குழந்தைய இல்ல பாம்பை தான் அப்படின்ட்டு. பாம்பு தான் குழந்தைக்கு ஆபத்தா இருக்கும்போது அதை பாதுகாக்கிறதுக்காக கீரி பாம்பு கூட சண்டை போட்டு பாம்பை கொன்றிருக்கு. ஆனா அதை புரிஞ்சுக்காத அம்மா தான் வீட்டுக்கு பாதுகாப்பா இருந்த அந்த கீரியை அடிச்சு கொன்னுட்டாங்க. இந்த கதையை இப்போ ஒரு திருக்குறள் கூட பொருத்தி பார்க்கலாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம ஒரு விஷயத்தை எப்போ கேள்விப்பட்டாலும் அந்த விஷயம் உண்மைதானா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் அதை நம்பணும். அந்த அம்மா கொஞ்சம் அவசரப்படாமல் வீட்டுக்குள்ளே போய் உண்மை என்னன்னு பார்த்துருந்தாங்கன்னா கீரியை கொன்னே இருக்க மாட்டாங்க. இது அறிவுடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் வர 423வது குறள். நன்றி, வணக்கம்.